Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கான பட்ஜெட் பிளானிங் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நான் எங்கள் வீட்டுக்கான பட்ஜெட் பிளானிங்கை எப்படி பிளான் பண்ணுறேன், எப்படி வந்து ஈஸியாக சேமிக்கவும் செலவுகளை பண்ணுறதுக்கும் நான் பிளான் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துக்கான சேமிப்புகள் என்ன, செலவுகள் என்ன, எப்படி நான் பட்ஜெட் பிளான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த டைரியில் தான் நோட் பண்ணியிருக்கிறேன். பட்ஜெட் பிளானிங் வந்து பண்ணுறதுக்கு வந்து இது கொஞ்சம் எனக்கு வந்து அட்வான்ஸாக இருந்ததுனால இதை வந்து நான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஆன்லைனில் தான் வந்து வாங்கினது. இதை பற்றி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஒரு முறை வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள், தேவைப்பட்டதுன்னா மட்டும். இப்போ நான் வந்து எங்கள் வீட்டுக்கான பட்ஜெட் பிளானிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து பட்ஜெட்டை வந்து பிளான் பண்ணிவிடுவேன். இப்போ நம்ம வந்து எங்களுடைய பட்ஜெட்டை வந்து நம்ம பார்க்கலாம். இதுதான் இந்த மாதத்துக்கான பட்ஜெட் பிளானிங். இப்படி தான் வந்து ஒவ்வொரு மாதமும் நான் வந்து பட்ஜெட்டை வந்து பிளான் பண்ணுவேன். இந்த மாதிரி பட்ஜெட் பிளான் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் வந்து ஒவ்வொரு மாதமும் மாதத்தில் ஒரே ஒரு முறை மட்டும் பேங்க்கில் போய் பணத்தை ஒரே ஒரு தடவை எடுத்துகிட்டு வந்துட்டு அதை வந்து எப்படி நான் அரேஞ்ச் பண்ணுறேன், எப்படி வந்து பிளான் பண்ணுறேன் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய மந்த்லி பட்ஜெட் பிளானிங் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு நோட் பண்ணும்பொழுதே ஃபஸ்ட்டு பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து டிசிஷனாக எடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் இப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை எப்படியாவது கடன் வாங்காமல் சமாளிச்சிடணும் அப்படிங்கிற விஷயமும் வந்து எங்களோட மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அதை வந்து 99% வந்து நாங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிக்கனம், சிறு சேமிப்பு, இது வந்து எப்போவுமே எங்கள் வீட்டில் நடந்துகிட்டே இருக்கும். இந்த மூணு விஷயங்களும் பட்ஜெட் பிளான் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வந்து மனசில் வச்சுக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் அப்படிங்கிறது. இன்கம் வந்து எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சேலரி, மந்த்லி சேலரி அப்படிங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் பிளானை வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து யூஸ்வலாக நம்ம வந்து எக்கனாமிஸ்ட் சொல்கிறது பார்த்தீங்கன்னா 50%, 30%, 20% அப்படிங்கிறது. அதாவது என்னென்னா 50% நீடு, 30% வாண்ட்ஸு, 20% வந்து சேமிப்பு அப்படிங்கிறது. பட் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் வித்தியாசமாக மாற்றி தான் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது 50% நீட்ஸுங்கிறது கரெக்டாக வந்து நான் செலவு பண்ணிடுவேன். பட் வந்து இந்த 30% வாண்ட்ஸ் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி 20% வாண்ட்ஸும் 30% சேவிங்ஸும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாற்றி நான் வந்து ட்ரை பண்ணி மேக்ஸிமம் இதை வந்து நான் ஒவ்வொரு மாதமும் செஞ்சிட்ருக்கேன். நீங்களுமே வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக 30% என்ன 40% கூட சேமிக்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மந்த்லி கோல்ஸு. ஒவ்வொரு மாதமும் நான் வந்து மந்த்லி கோல் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிப்பேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நம்ம சேமிக்கக்கூடிய பணத்தை வந்து கரெக்டாக சேமிக்கணும். இதை வந்து நான் சேலஞ்சாக பண்ணிட்டு இருக்கேன். மணி சேவிங் அப்படிங்கிறத கரெக்டாக பண்ணிடணும். அதே மாதிரி கோல்டு சேவிங் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஒரு சேலஞ்ச் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். இதையும் வந்து இந்த மாதம் வந்து நான் பண்ணிடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்ன மாதிரி சேவிங்ஸுக்கு 30% அப்படிங்கிறத நான் வந்து ஃபஸ்ட்டே பண்ணிவிடுவேன். இன்கம் வந்த உடனே 30% சேவிங் எது எதெல்லாம் நம்ம பண்ணுறோமோ அதை முதல்ல பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் பட்ஜெட்கான பணத்தையே ஒதுக்குவேன். இப்போ பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எஸ்பி அக்கௌண்ட் ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிக்கான ஃபண்டு வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஏ அப்படிங்கிறது செல்வ மகள் சேமிப்பு திட்டம், ஃபீமேல் பெண் குழந்தைகளுக்கானது. இதுவும் என்னோட பொண்ணுக்காக நான் போட்டுட்ருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஎல்ஐ போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது இது வந்து நம்மளோட வந்து ஏர்னிங் பர்சனாக நான் இருக்கிறதுனால இப்போ நம்ம இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஃபேமிலிக்கு ஒரு செக்யூரிட்டி வேணுங்கிறதுக்காக போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன். இது வந்து நம்மளுக்கு வந்து இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்து இருக்கிறதுனால இதில் நான் வந்து போட்டுட்ருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வந்து ஆர்டி வந்து போட்டுட்ருக்கேன். இதெல்லாம் வந்து ஆன்லைனில் வந்து பே பண்ணிடுவேன். இது வந்து குழந்தைங்களோட ஃபீஸுக்காக ஒவ்வொரு மாதமும் சேமிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்ஐபி, எஸ்டபிள்யூபி இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபியூச்சருக்காக. இந்த எஸ்டபிள்யூபிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் ரிட்டையர்மெண்ட்டுக்காகவும், எஸ்ஐபி அப்படிங்கிறது மியூச்சுவல் ஃபண்டில் ஃபியூச்சரில் குழந்தைங்களோட ஹையர் எஜுகேஷன், மேரேஜ் இதுக்கெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக இதை பண்ணிட்டு இருக்கேன். இந்த எஸ்ஐபி, எஸ்டபிள்யூபி பற்றி நிறைய பேர் கேட்டுருக்கிறீங்க. பட் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து டைம் ஷெட்யூல் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிறனால என்னால் பண்ண முடியல. கண்டிப்பாக நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் தொடர்ந்து பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உண்டியல் சேவிங் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா டூர், டெம்பிள், அது வருஷத்தில் ஒரு முறை வந்து கண்டிப்பாக டூரோ டெம்பிளும் வந்து போவோம். அதுக்காக வந்து நான் வந்து உண்டியலில் தான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் உண்டியலில் சேமிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இந்த உண்டியல் தான் அது. இந்த உண்டியலில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு வாங்குறதுக்காக நான் வந்து இதில் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து சேலஞ்சாக எடுத்து பண்ணிகிட்ருக்கிறேன். எவ்வளோ என்னால் சேமிக்க முடியுதோ அதோட கூடுதலாக அமௌண்ட்டு போட்டு கண்டிப்பாக மொபைல் வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதில் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டு சேவிங். கோல்டு சேவிங் வந்து நான் வந்து இது வரைக்கும் சிட்டு வந்து போடலை. பட் வந்து ட்ரை பண்ணிட்டுருக்கேன். போட முடிஞ்சது அப்படின்னா எந்த கடையில் போட்டேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் இந்த வருஷம் தான் நான் வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கேன். இது வரைக்கும் நான் போட்டுட்டு இருந்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸ் வந்து நான் மாதம் மாதம் ஒரு டார்கெட் வச்சு சேவ் பண்ணிட்டு இருக்கேன். அதையுமே உங்களோட நான் வந்து தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஜி கோல்டு, தங்கமயில் டிஜி கோல்டுலையும் நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டு பாண்டு வந்து எப்போல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் வந்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி தான் நான் அந்த கோல்டு சேவிங் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பென்சஸ் வந்து எப்போவுமே நாங்கள் வந்து வீட்டில் டெய்லி, வீக்லி, மந்த்லி அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்போம். தினச்செலவுகள், வார செலவுகள், மாத செலவுகள் இப்படி தான் நம்ம வந்து பிரித்து பண்ணணும். இப்போ நான் 30% வந்து சேவிங்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, அதற்கான பணத்தை வந்து நான் எப்படி வந்து எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஆர்டியில் கொடுத்தது தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சேவிங்ஸ்க்கான பாஸ்புக் எல்லாமே வந்து கரெக்டாக போட்டு வச்சுருப்போம். இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது பிஎல்ஐ, இது பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பி அக்கௌண்ட்டு, இது பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி அக்கௌண்ட்டு. இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பே பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கு நான் வந்து மந்த்லி அப்படின்னு இல்லாமல் எப்போ வந்து என்னால் போட முடியுதுன்னு நினைக்கிறேனோ அப்போ வந்து போடுவேன். இப்போ வந்து எஸ்பி அக்கௌண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் ஒரு 1000 ருபீஸ் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சிடுறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செல்வமகள் சேமிப்பு திட்டம். இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி வந்து 2000 பே பண்ணிட்டுருக்கேன். இந்த 2000 எடுத்து இதில் வச்சிடுறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பிஎல்ஐ பார்த்தீங்க அப்படின்னா பே பண்ணுறது பார்த்தீங்கன்னா 4500 வந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ 4500 வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி நான் வச்சுட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போஸ்ட்லேயே வந்து நான் வந்து போட்டு வச்சுட்டு இதை எடுத்துகிட்டு போய் நான் வந்து ஒவ்வொரு மாதமும் நான் வந்து 10ஆம் தேதிக்குள்ளே வந்து கட்டிடுவேன். இதை மாதிரி பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய சேமிப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. நீங்களுமே இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து இந்த பேங்க்கில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறதுனால அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துப்பாங்க. நீங்களுமே சேவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி ஆட்டோ டெபிட் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து நம்மளுடைய இந்த மாத பட்ஜெட்டை வந்து பார்த்துடலாம். இப்போ இந்த மாத பட்ஜெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இப்படி தான் பிளான் பண்ணியிருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சஸ் வந்து எதுக்கெல்லாம் பண்ண போகிறோம், பட்ஜெட்டட் அப்படிங்கிறது எவ்வளோ அமௌண்ட் ஒதுக்க போகிறோம், ஆக்சுவலாக அதுக்கப்புறம் இந்த செலவெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஆக்சுவலாக எவ்வளோ வந்து நம்மளுக்கு செலவானுச்சு டிஃப்ரென்ஸ் இருக்கும். எழுதி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கண்டுபிடிச்சிடலாம் இந்த மாதத்தில் நம்ம வந்து பணம் அதிகமாக செலவு பண்ணியிருக்கோமா குறைவாக செலவு பண்ணியிருக்கோமா அப்படின்னு. இப்போ வந்து கிராசரிக்கு வந்து 3500 ரூபா போட்டிருக்கேன்னா ஒரு 300 ரூபா மீதமாகுது அப்படின்னா அந்த 300 ரூபாயை சேவிங்ஸில் வந்து சேர்த்துருவேன். அதுவே வந்து கூடுதலாக ஆகுது அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக வேற ஒரு அக்கௌண்ட் வேற ஒரு செலவுல இருந்து தான் எடுத்து போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பட்ஜெட்குள்ளே கண்டிப்பாக செலவு பண்ணணும் அப்படிங்கிறது தான் டார்கெட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரெண்ட்டுக்கு வந்து 6000, அடுத்தது வந்து கிராசரிக்கு வந்து 3500. இது வந்து போதுமா? ஏன்னா விலைவாசி பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்போ 3500 ரூபா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். நான் வந்து ரேஷனில் கிடைக்கக்கூடிய ஆயில், அப்புறம் வந்து பருப்பு, பச்சரிசி இந்த மாதிரி எல்லாமே வந்து யூஸ் பண்ணுறதுனால எனக்கு வந்து 3500 ரூபா போதுமானதாக இருக்குது. பாலுக்கு 1200, வெஜ்ஜு நான்வெஜ்ஜுக்கு 2800 ஒதுக்கியிருக்கேன். பெட்ரோலுக்கு 1200, கேஸுக்கு 600, மெடிக்கலுக்கு 500, ஈபிக்கு வந்து 300, மொபைலுக்கு வந்து 500, எமர்ஜென்சிக்கு ஒரு 500, ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸுக்கு 1200, டெம்பிளுக்கு வந்து நான் ஒவ்வொரு மாதமும் 500 ரூபா சேவ் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல், நம்மளுக்கு வந்து எப்படினாலும் 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் வரும். அதுக்காக ஒரு 500 ரூபா, ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஒரு 600 ரூபா வச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸுக்கு 4 மந்த் கழிச்சு ஏதாவது ஒரு நீடு இருக்கும், அதுக்காக வந்து ஒரு 600 ரூபா சேவ் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் அப்படிங்கிறது வந்து மந்த்லி ஒன்ஸ் மட்டும் நாங்கள் வந்து குழந்தைங்களை வெளியில் கூட்டிகிட்டு போவோம். அப்படி கூட்டிகிட்டு போகும்போது ஆனால் செலவுக்காக ஒரு 1000 ருபீஸு. இப்போ இதில் சொன்ன கேட்டகரியெல்லாம் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அதர்ஸ்னு ஒரு காலம் போட்டிருக்கேன். இது வந்து தினச்செலவுகள் அப்படிங்கிறதுக்காக. தினச்செலவுகள் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு தேவைகளுக்காக நம்ம வாங்குறோம், இந்த பட்ஜெட்டில் இல்லாமல் ஏதோ வேறு ஏதாவது வாங்குறோம் அப்படின்னா இப்போ பூ வாங்கலாம், சாமிக்கு பூ வாங்குறோம், அல்லது வந்து கீரை ஏதாவது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது அது வாங்குறோம், இந்த மாதிரி ஏதாவது தேவைப்படுங்கிறப்போ ஒரு 1000 ருபீஸ். இப்போ இதுக்கான பணத்தை வந்து நாங்கள் வந்து எப்படி ஒதுக்கீடு பண்ணுறேன், எப்படி வந்து நான் எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ அந்த வீக்லி செலவுகள் அப்படிங்கிறதுக்கு வந்து நான் எப்படி பிரிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிளுக்கு வந்து வாரம் 300 ரூபா, 4 வாரத்துக்கு 1200 ரூபா. நான்வெஜ்ஜுக்கு பார்த்தீங்கன்னா 400 ரூபா வாரம், 4 வாரத்துக்கு 1600 ரூபா. ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸுக்கு வாரம் 300 ரூபா, 4 வாரத்துக்கு 1500 ரூபா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 4000க்குள்ளே நான் முடிகிற மாதிரி பார்த்துப்பேன். பட் இருந்தாலும் 4000 அப்படியே அக்யூரேட்டாக பண்ண முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஒரு சில மாதங்களில் இதில் வந்து குறையும், ஒரு சில மாதங்களில் 100 200 அதிகமும் ஆகும். ஆனால் பட்ஜெட் இதுதான், இப்படி தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த பட்ஜெட்கான பணத்தை வந்து நான் எப்படி இப்போ ஒதுக்கி வச்சு செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பர்ஸ் வச்சிருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து எதுக்கெல்லாம் வந்து ஒதுக்கீடு பண்ண போகிறோமோ அதுக்கெல்லாம் அந்த மாதிரி கவரில் தான் நான் வந்து போட்டு செலவுகளை பண்ணிட்டு இருக்கேன். இந்த கவர்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீடியோவில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க எங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் தான் கிடச்சிது. இது வந்து ஜஸ்ட்டு 19 ருபீஸ் தான். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 20 கவர் கிடைக்குது. அதனால் இந்த மாதிரி நான் வந்து பிரித்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிராசரிக்கு வந்து நான் வந்து 3500 ரூபா போட்டிருக்கேன் அப்படின்னா என்ன பண்ணிடுவேன்னா 3500 ரூபா அதில் வந்து எடுத்து வச்சுருவேன். வச்சாச்சு இல்லைங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு கவருக்கும் நம்ம வைக்கணும். இப்போ வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ்ஜுக்கு வந்து 2,800 வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு அமௌண்ட்டையும் நம்ம வந்து பட்ஜெட்டில் எப்படி வந்து நம்ம பண்ணியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இதில் வந்து நம்ம பிரித்து வச்சுக்கும் போது அந்தந்த செலவுகள் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராசரி, வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு இப்போ என்னென்ன கேட்டகரி இருக்கோ அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கவரில் வந்து எடுத்து வச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பால். இந்த பாலுக்கு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பர்ஸ் ஒன்று வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 1200 ரூபா போட்டிருக்கோம் இல்லைங்களா? அதை வந்து நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். ஏன்னா கவரில் வந்து டெய்லி எடுக்கணும் அப்படிங்கிறப்ப அது வந்து சூட் ஆகாது அப்படிங்கிறதுனால பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பர்ஸில் வச்சு தினமும் வந்து ரெகுலராக நான் வந்து அமௌண்ட் எடுத்துகிட்டு போய் அதுக்கப்புறம் பால் வாங்குவோம் அப்படிங்கிறதுனால பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து நான் வந்து வச்சு நான் வந்து ஒவ்வொரு நாளும் பால் வாங்கிட்டு இருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கேஸுக்கு வந்து வெறும் 600 ரூபா போட்டிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. பட் வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால வாங்குவோம் அப்படிங்கிறதுனால ஒரு மாதத்துக்கு 600, இன்னொரு மாதத்துக்கு 600. இதுக்குமே பார்த்திங்க அப்படின்னா 2 3 4 5 6 600 ரூபாய் எடுத்து நம்ம இதில் வச்சுட்டோம்னா அடுத்த மாதம் ஒரு 600 ரூபாய் எடுத்து இதோட சேர்த்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா இப்போ வந்து இந்த மாதிரி புக்லேயே வச்சு வச்சிடுறது. அடுத்த மாதம் ஒரு 600 ரூபாய் எடுக்கும்போது அதையும் சேர்த்து இதுலேயே வச்சுட்டு என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா அந்த சிலிண்டரை வந்து வாங்கிடுவோம். அப்போ வந்து நம்ம வந்து அதுக்காக பணத்தை தேட வேண்டியது இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கும். இப்போ இந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா தினச்செலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நம்மளுக்கு ஆகும் இல்லைங்களா, அதற்கான பணத்தை வந்து இதில் வந்து வச்சிருப்போம். இதுவுமே ஒவ்வொரு நாளைக்கும் ஏதாவது எமர்ஜென்சிக்கோ எதுக்காக தேவைப்படுது அப்படின்னா இதுலேருந்து அமௌண்ட்டை எடுத்துகிட்டு திரும்ப மீதத்தை இதிலே போட்டுருவோம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவுகள் அப்படிங்கிறதும் சேமிப்பு அப்படிங்கிறதும் ரொம்ப ஈஸியாகவே நம்மளால் பண்ண முடியும். டென்ஷன் ஃப்ரீயாக வந்து நான் அந்த மந்த்து ஃபுல்லாக நம்மளுக்கு போகும். அதுவும் இல்லாமல் கடன் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு இது வந்து ஒரு நல்ல பிளான் அப்படின்னு நான் நினச்சி இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். பார்க்குற வியூவர்ஸும் இது வரைக்கும் பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி பிளான் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுவீங்கிறதுக்காக மட்டும் தான் இந்த வீடியோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவர்ஸில் வைக்கும்போது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இப்போ வந்து கிராசரியில் வந்து 3500 ரூபாய் இருக்குது. நம்ம வந்து 2000 ரூபாய் எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணுறோன்னா மீதம் வந்து இருக்கிற அமௌண்ட்டை இதுலேயே திரும்பவும் வச்சோம் அப்படின்னா தான் அந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இந்த அமௌண்ட்டை எடுத்து இன்னொரு செலவில் நம்ம வந்து போடக்கூடாது. அதே மாதிரி நம்ம வந்து செலவு பண்ண அமௌண்ட்டுக்கு போக மீதம் இருக்கிறத கண்டிப்பாக இது உள்ளேயே இப்போ வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸுக்கு ஒரு 200 ரூபா 300 ரூபாய் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அது வந்து மீதத்தை கண்டிப்பாக இதில் போட்டுறணும். அப்படி பண்ணும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதம் முழுவதும் என்னென்ன செலவுகளுக்கு உங்களுக்கு பணம் ஒதுக்கீடு பண்ணீங்களோ அந்த பணம் வந்து கண்டிப்பாக மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க, அதுவுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.